ஹலோ மக்களே, welcome to Eswari's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான அதே சமயம் நல்ல ஹெல்த்தியான கோவக்காய் பொரியல் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். கோவக்காய் பார்த்திங்கன்னா vitamin A, C, potassium, calcium, sodium இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இது வந்து நரம்பு தளர்ச்சிக்கெலாம் ரொம்ப நல்லது. அப்புறமா சுகர் இருக்கவங்க கூட சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இதை எடுத்துக்கலாம். கூடவே வெயிட் மேனேஜ்மெண்ட் டயட்டில் இருக்கவங்களும் வந்து இதை ஃபாலோ பண்ணலாம், எடுத்துக்கிறது அவ்வளோ நல்லது. வாங்க இதை நம்ம சிம்பிளாக ஈஸியான ரெசிபி நம்ம இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கடாயை வச்சுட்டு ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பமான எண்ணெய், நல்லெண்ணெயோ கடலெண்ணெயோ வந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச உடனேயும் நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அந்த சோம்பெல்லாம் வந்து எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு கடுகுலாம் பார்த்திங்கன்னா நல்லா வெடிச்சு வரும். அது நல்லா வெடித்த உடனேயும் நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கணும். கருவேப்பிலை நல்லா எண்ணெயில் பொரிஞ்ச உடனே நம்ம வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 25 போல் சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு நான் வந்து சேர்த்துருக்கேன். கூடவே நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 வரமிளகாயை மேலே இருக்க காம்பு உடச்சிட்டு அப்புறமா குட்டி குட்டியாக உடச்சி உள்ளே இருக்க விதையெல்லாம் இருக்குல்ல அதை ஃபுல்லாக நீக்கிட்டு நான் வந்து சேர்த்துருக்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இப்போது சின்ன வெங்காயம் நல்லா வதக்கின உடனேயும் நம்ம வந்து மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுறணும். மசாலா வந்து நல்லா வதங்கணும் எண்ணெயில். அதே சமயம் தீஞ்சிராமல் பார்த்துக்கணும். அதுக்காக அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வதக்கி விட்டுறோம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இங்கே பாருங்கள், கோவக்காயை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி தின் ஸ்லைசஸாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியிருக்கோம். அதையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுருங்க. வழக்கமாக நீங்கள் இந்த மாதிரி பொரியல் எந்த பொரியல் செஞ்சாலும் சரி, கோவக்காய், சொரக்காய், வெண்டைக்காய் எந்த பொரியல் செஞ்சாலும் சரி, சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணுங்கள். ஏன்னா தொளிக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணாமல் இருக்காதிங்க. பட் சின்ன வெங்காயத்தில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. சின்ன வெங்காயம் வந்து எதிர்ப்பு சக்தியெல்லாம் அதிகம் பண்ணும். குழந்தைங்களுக்குலாம் அது கொடுக்கறது ரொம்ப நல்லது. நான் வந்து இன்றைக்கி நிறையவே சின்ன வெங்காயம் சேர்த்துருக்குறேன். பாருங்கள், இதெல்லாம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த பொரியலுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கிட்டு ஒரு 200 ml தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தெளித்து விட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு மொத்தமாக வந்து ஒரு 200 ml சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது வந்து சீக்கிரம் வெந்துடும். 200 ml சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு தண்ணியெல்லாம் வத்துற வரைக்கும் வேக வச்சு எடுத்திங்கன்னா அதுக்குள்ளே வந்து கோவக்காய் நல்லா வெந்து ரெடி ஆகிடும். இப்போ இது வெந்து வரட்டும், நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. லைட்டாக தண்ணி மட்டும் இருக்குது, மீதி தண்ணியெல்லாம் வற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி இருக்குது. ஸோ அதையும் நம்ம நல்லா எரிச்சு விட்டு வேக வச்சோன்னா தண்ணியெல்லாம் இன்னொரு 5 நிமிஷத்தில் இங்கே பாருங்கள் இந்தளவுக்கு நல்லா வத்திருச்சு. இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வற்றின உடனே நம்ம வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மூடி தேங்காயை துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சும்மா நம்ம பண்ணுறதை விட தேங்காய் துருவலும் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட் இன்னுமே ரொம்ப அருமையாக இருக்கும். தேங்காய் துருவலும் சேர்த்து நம்ம நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுருங்க.
தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் அடுப்பில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இருந்தால் போதும். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம சேர்த்த கோவக்காயோட அளவு பார்த்திங்கன்னா 1/4 கிலோ. அதை வந்து இந்த மாதிரி ஒரு நாள் பொரியலுக்கு நம்ம வந்து செஞ்சுக்கலாம், கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. அருமையான ஆரோக்கியமான ரொம்ப சத்து நிறைந்த கோவக்காய் பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த மெத்தடில் இதே அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனல் ஈஸ்வரிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இன்னும் நிறைய வீடியோஸ் இருக்குது, அதெல்லாம் கூட கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு கோவக்காய் பொரியல் பக்காவாக இருக்கும். லஞ்சுக்கு டிஃபன் பாக்ஸ்க்கெல்லாம் கூட கோவக்காய் பொரியல் செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கோவக்காய் பொரியலை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னொரு ரெசிபியோடு மீட் பண்ணலாங்க. பாய்.